இந்த கும்பலுக்கு வந்து காலங்காலமாக அறநிலைத்துறை மேலே ஒரு நமைச்சல் இருக்குது. அந்த நமைச்சலை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்குங்க. சங்கிங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. அதில் போய் பேசுகிறாரு நம்ம ரங்கராஜன் நரசிம்மன் மாமா இருக்கார்ல, அவர் போய் பேசுகிறாரு. பேசுகிறப்ப ஊழல் இருக்கான் அறநிலைத்துறையில், ஊழல் பண்ணுறாங்களாம், அதிகமாக கொள்ளையடிக்கிறாங்களாம் கோவில் சொத்தை. அதனால் தனிநபர் கொள்ளையடிக்கலாம், அதனால் அறங்காவலர் குழு அமைச்சு அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும், ஓகேங்களா? அதில் தலைவராக நம்ம மாமாக்களை போடணும், அப்போ அதை ஈஸியாக ஆட்டை போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். அதான் சொல்ல வராப்புல மாமா. இவனுங்க ஊழல் இருக்குன்னு சொல்கிறானுங்கல்ல, அதில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வான்னு சொல்ல மாட்டானு பார்த்துங்களா. ஊழல்லாம் ஒன்றும் இல்லை, இவனுங்களுக்கு நமைச்சல் தான் அந்த துறை மேலே. அதை ஊழல்னு சொல்கிறானுங்கல்ல, அந்த துறையை ஏதாவது மாற்றம் கொண்டாங்க, அதில் உள்ள ஆளை மாற்றுங்க, ஊழல் பண்ணுற ஆளை மாற்றுங்க அப்படி சொல்ல மாட்டானோ. நேராக அதை ப்ரைவேட்டை கொடுக்கணும். அறங்காவலர் குழு அமைச்சு தனிநபர்கிட்ட ஒப்படைக்கணும் பார்த்துங்க, அரசுக்கிட்ட இருக்க ஒரு துறையை. இப்போ இந்திய அரசு வந்து சாலை போடுறன்ட்டு ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோன்னு அடிச்சானுங்கல்ல, அது அப்புறம் அந்த இன்சூரன்ஸ் காசை எடுத்தானுங்களே, திருடினானுங்கல்ல, எல்லார் பேர்லையும் போட்டு செத்தவங்க பேர்லாம் இன்சூரன்ஸ் போட்டு எடுத்தானுங்கல்ல, அந்த மாதிரி ஊழல் பண்ணுது மத்திய அரசு. அதனால் மத்திய அரசை கலைச்சிட்டு, மத்திய அரசே வேணாம், அரசாங்கமே ஒரு வேணாம், அது எந்த அரசாக இருந்தாலும் சரி ஊழல் தான் பண்ணும், அதனால் அரசாங்கத்தை கலைச்சிட்டு தனிநபர்கிட்ட ஒப்படைச்சிருமோ நாட்டை? இல்லை கேட்குறேன், அவன் இஷ்டத்துக்கு அலையலாமா? அப்புறம் மாமா வந்து சட்டம்லாம் பேசுகிறாரு. ஆர்டிகல் இருபத்தி ஆறுலேயே இருக்குது, மத நம்பிக்கையில் வந்து தலையிடக்கூடாது அரசாங்கம் அப்படின்னு இருக்குது. சரிங்க மாமா, கோவில்லாம் தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்டா? அரசாங்கம் தானே உருவாக்கியிருக்கு, மன்னர் தான் உருவாக்கியிருக்காரு. ஏது இவ்வளோ சொத்து கோவிலுக்கு? தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்டா? இந்து மத கோவில்லாம் தன்னைத்தானே செதுக்கி அப்படியே அதுவாக வளர்ச்சி அடைஞ்சிட்டா சொத்துலாம்? ஆ, அரசாங்கம் அதாவது அரசு யார் மன்னராக மன்னராக இருந்தாங்கல்ல, அவங்க கைப்பற்றிருக்காங்க. அவங்க கைப்பற்றி தான் ஒரு கட்டமைச்சிருக்காங்க ஒரு கோவில். ஒவ்வொரு கோவிலையும் அப்படி தான் கட்டமைச்சிருக்காங்க. அது யார்கிட்டேருந்து? பொதுமக்கள்கிட்டேருந்து தான் அபகரிச்சிருக்காங்க. அப்புறம் அதை அப்படி தான் பண்ணணும், அதை அரசாங்கம் தான் கைப்பற்றும். உங்களை மாதிரி ஆள் தனிநபர்கிட்ட கொடுத்துட்டு அந்த சொத்தெல்லாம் நீங்கள் வழிச்சு நக்கிட்டு போவீங்க, அதை அரசு வந்து வேடிக்கை பார்க்கணும். ஒரு துறையை வந்து அரசுக்கிட்டேருந்து தனியாருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கும்பல் வந்து தொடர்ந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பிரச்சாரமாக பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அது நூல் போட்ட கும்பல் பண்ணுது. அதுக்கு இங்கே ஒத்து ஊதுறதுக்கு தான் சங்கி கும்பல் இருக்குல்ல, அது நான் பிராமின் கும்பல் சங்கியாக இருக்கானுங்களா, அவனுங்களும் ஒத்து ஊதுவானுங்கன்னு வச்சுங்களேன். அவனுங்க இருந்துட்டு போட்டோம், அவனுங்க பண்ணுவானுங்க, அரசியல் ஆதாயம் இருக்குது. இங்கே இருக்க நாம் தமிழ் தம்பி இருக்கானுங்களே, அவனுங்களும் சிலர் இந்த அரசியலை பேசுகிறானுங்க. கோவில் சொத்தை வந்து சுரண்டி திங்கிது திமுக அப்படின்னு சொல்கிறானுங்க. நூல் போட்ட கும்பல் ஒரு உள்நோக்கத்தோட சொல்லுதுல, அது தெரியாது. அவனுங்க கைப்பற்றணும் கோயிலை, அதுக்காக சொல்கிறானுங்க, அந்த அரசியலை பண்ணுறானுங்க, பேசுகிறானுங்க. இவனுங்களுக்கு தெரியாத அந்த தற்குறிகளுக்கு? ஆ, இவனுங்களும் அதை பேசுகிறானுங்க சேர்ந்துக்கிட்டு. மாமா என்ன சொல்கிறாருன்னா, மனுவிலே சமூக நீதி இருக்குங்கிறாரு. சமூக நீதி, மனு வந்து சமூக நீதியாம். ஆ, மனு தர்ம அடிப்படையில் இங்கே எல்லாம் செய்கிறது வந்து சமூக நீதி. நல்லா இருக்கு மாமா உங்கள் ஓலா கதைகள்லாம். சமூக நீதியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க, பரவாயில்ல, நல்லா பேசுறீங்களே. சமூக நீதி எது பகுத்தறிவு? சனாதனம் பேசுறது பகுத்தறிவு, அப்படிதானே? கோவிலுக்குள்ளே போகக்கூடாது, கோவில் கருவறைக்குள்ளே நீ பயிற்சி பெற்று தகுதி பெற்றிருந்தாலும் கோவில் கருவறைக்குள்ளே நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற சனாதன தர்மம் பகுத்தறிவு. அதுமாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்சி கல்யாணம் வைக்கிறது பகுத்தறிவு, அப்படிதானே? தீட்டு பார்க்கறது பகுத்தறிவு, அப்படிதானே? நல்லா இருக்குங்க. பழனி கோவிலில் இப்போ ஒரு சட்டம் வந்துச்சுல, அதாவது இந்துக்கள் அல்லாதவர் வரக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொன்னிச்சுல்ல, அதை குறிப்பிட்டு பேசுகிறார் மாமா. பேசிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த சட்டம்லாம் வந்துருச்சு, எதுக்கு இந்துக்கள் அல்லாதவெல்லாம் இந்து கோயிலுக்கு வரணும், அந்த மத நம்பிக்கையோடையும் அந்த உடையோடையும் எதுக்கு வரணும் அவங்கெல்லாம் அப்படிலாம் பேசிட்டு மக்காவுக்கு நேராக போகிறாப்புல. மக்காவில் நான் முஸ்லீம் அலோடு இல்லைன்னு போட்டிருக்குல்ல, அவங்கெல்லாம் போட்டிருக்காங்கல்ல. அப்படியே மாமா நியாயமாக பேசுகிற மாதிரி தெரியும் பார்த்துக்குங்க. அப்படியே இந்துக்களுக்காக ஒரே ஒரு மாமா, நம்ம மாமா தான் போராடுறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணணும் பார்த்துங்க. அதுக்காக தான் மாமா பேசுகிறாரு, முக்குறாரு அப்படியே. ஆ மாமா எப்படியாப்பட்ட உத்தமர் தெரியுங்களா? அதாவது இந்துக்கள், பார்ப்பன அல்லாத இந்துக்கள் பயிற்சி பெற்று அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வருது. அதுக்கு எதிராக நேராக கோர்ட்டுக்கு போய் நிற்கிறார் மாமா தடை வாங்குறதுக்கு. மாமா அப்படி தான், சக இந்து வந்து கோவில் கருவறைக்குள்ளே வரக்கூடாது, ரோட்டில் போகிறவன் இல்லை, பயிற்சி பெற்று அதுக்கான தகுதி பெற்ற ஆள் தான் ஆகமன்னு ஒரு விஷயத்தை தூக்கிக்கிட்டு போயிடுவாப்புல, நேராக கோர்ட்டுக்கு போயிடுவாப்புல. அப்படியாப்பட்ட உத்தமர் தான் மாமா. இந்து ஒற்றுமையை பற்றிலாம் பேசுவாப்புல. ம் இஸ்லாமியர் வருதெல்லாம் இருக்கட்டும், கிறிஸ்தவர் வருதெல்லாம் இருக்கட்டும், இங்கே பயிற்சி பெற்றோன்னா கோவில் கருவறைக்குள்ளே போ, ஏன் நூல் போட்டோன்னு மட்டும் உள்ளே விட்ற அப்படின்னு கேட்கணும்ல யாராவது. ஆ அரசு கொண்டு வந்தால் அதை எதுக்குறீல்ல போயிட்டு, நீ நியாயமான இந்தா நீ ஒரு நீதிபதி சங்கிங்க நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறீங்க. அதாவது அரசு ஒரு துறையை வச்சிருக்கு, அந்த துறையை ஒழிச்சு கட்டணும், அதை தனியாருக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ந்து ஒரு கும்பல் பிரச்சாரம் பண்ணுது. அதுக்கான ஒரு பிரச்சார கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு நான் ஏன் கலந்துக்கூடாதுன்னு வேற கேள்வி வேற கேட்குறீங்க ஒரு நீதிபதியாக இருந்துக்கிட்டு. இதெல்லாம் நியாயமா? ஒரு விளக்கம் வேற தரீங்க. நான் ரஞ்சித் நடத்தின நீலம் பண்பாட்டு மைய நிகழ்ச்சியெல்லாம் கலை நிகழ்ச்சியெல்லாம் நான் கலந்துக்கிட்டேன், அதில் பத்தோட பதினொன்னா கலந்துக்கிட்டீங்க, கூட்டத்தோட கூட்டமாக போய் உட்காந்து பார்த்துருக்கீங்க. அதுவும் இதுவும் ஒன்றா? ஒரு நியாயம் வேணாம். ஒரு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குறதும் கூட்டத்தோட கூட்டமாக போய் உட்காந்து பார்க்குறதும் ஒன்றா உங்களுக்கு? அதையும் இதையும் ஒப்பிட்டுருங்க. அப்போல்லாம் யாரும் என்ன கேள்வி கேட்கல, பேசுகிறாப்புல. ஒரு வலதுசாரி சிந்தனை உள்ள ஆள் வந்து இடதுசாரி மீட்டிங்லாம் கலந்துக்கிட்டான், அப்போல்லாம் கேட்கல என்ன, இப்போ வலதுசாரி மீட்டிங் வரப்ப மட்டும் கேட்குறீங்க, கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குறாரு பாருங்க ஒரு நீதிபதி. எப்படி தான் அவரெல்லாம் நீதி வழங்குவாரோ? இது சார்ந்த வழக்கு அவர்கிட்ட போகணும்னு வச்சுக்கிங்களா, அதாவது இந்த அறநிலைத்துறை வழக்கு ஏதாவது அவர்கிட்ட போகணுன்னா அவர் எப்படி நீதி வழங்குவாருன்னு தெரில. எவ்வளோ நேர்மையாக இருக்கும் அந்த நீதி.